Welcome to my channel. இன்றைக்கி பார்த்திங்கன்னா வந்து விவசாயத்தை விட ஆடு மேய்க்கிறது வந்து லாபம்தான் அப்படின்றது வந்து எத்தனை பேர் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என் சேனலில் மொத மொத பார்க்குறேங்க, என் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனே ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னு அதை நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். இப்போ விவசாயம் பண்ணுறத விட ஆடு வளர்ப்பது வந்து ரொம்ப நல்ல தொழில் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறீங்க. அது உண்மைதாங்க. ஏன்னா நாங்கள் வந்து விவசாயமும் பார்த்துட்டு தான் இருக்கோம். விவசாயத்தை விட எப்படி லாபகரமானது அப்படின்னு சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்பாங்க. இப்போ வந்து நாங்கள் விவசாயத்தில் வந்து மேக்ஸிமம் வந்து என்ன போடுறோன்னா மக்காச்சோளம், பருத்தி, அதுக்கப்புறம் சூரியகாந்தி. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த கோடை காலத்தில் பார்த்திங்கன்னா வெள்ளைச்சோளம் போடுவாங்க எங்கள் இதில். இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம ஆடு வளர்க்குறத விட கண்டிப்பாக அது வந்து கம்மியான லாபம் தான் அப்படின்றது வந்து சொல்லலாம். ஏன்னா ஆடு வளர்க்குறது வந்து பெரிய லாபம். ஆடு வளர்க்குறவங்க வந்து அதை நல்லா பராமரிக்கிறவங்களுக்கு வந்து அது வந்து நல்லாவே தெரியும். விவசாயம் ஏன் வந்து இவ்வளோ கம்மியாக போகுது அப்படின்னா, இப்போ அதிக மழை வந்தாலும் கஷ்டம், மழையே பெய்யலைனாலும் ரொம்ப கஷ்டம் விவசாயத்துக்கு. வானம் பார்த்து விவசாயம் பண்ணுறதெல்லாம் அந்த காலம்னு சொல்லி சொல்லுவாங்க. அது கண்டிப்பாக அது உண்மைதாங்க. ஏன்னா இப்போ பார்த்திங்கன்னா வந்து இருக்க சூழ்நிலை எப்போ மழை பெய்யுது எப்போ வெயில் அடிக்குது அப்படின்னு எந்த சூழ்நிலையுமே வந்து சொல்லவே முடியாது. ஏன்னா நம்மளுக்கே தெரியல. அங்கே மழை பெய்யும்னு சொல்லுவாங்க, ஆனால் இங்கே மழையே இருக்காது. ஆனால் மழை பெய்யாது அப்படின்னு சொல்லும்போது இங்கே பார்த்திங்கன்னா மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கும். அதனால் வானம் பார்த்து விவசாயம் பண்ணுறதெல்லாம் அந்த காலங்க. இப்போ வந்து கிடையவே கிடையாது. ஏன்னா வந்து அப்படி தான் இருக்குது சூழ்நிலைகள். விவசாயம் பண்ணுறதுலையும் பார்த்திங்கன்னா வந்து இப்போ நாங்களும் விவசாயம் பண்ணுறோம்ல, அதில் பார்த்திங்கன்னா எங்களுக்கு பெரிய வருமானம் அப்படின்றத பார்த்தா ரொம்பலாம் கிடையவே கிடையாதுங்க. ஏன்னா ஆடு வளர்க்குறத விட வருமானம் வரும்னா அது வந்து சொல்லவே முடியாது. ஏன்னா வந்து நான் சொன்ன மாதிரி தான் மழை கிணறு வச்சுருக்கவங்களும் சரி, வானம் பார்த்து நான் அந்த விவசாயம் பண்ணுறவங்களும் சரி, ரெண்டு பேருமே வந்து வருமானம் வந்து கம்மியாக தான் வருங்க. ஆடு வளர்க்குறது பார்த்திங்கன்னா நம்ம வந்து மாதத்துக்கு 2 ஆடை விற்று கூட, அதாவது ஒரு 2 குட்டியை விற்று கூட நம்ம வந்து செலவை வந்து சமாளிச்சுட்டு போயிடலாம். பட் ஆனால் வந்து விவசாயம் பண்ணுறது எப்படியும் வந்து 6 மாதத்துக்கு ஒரு தடவை தான் வந்து நம்ம பண்ண முடியும் இல்லையா? அதனால் வந்து சொல்கிறேன், ஆடு வளர்க்குறது வந்து ரொம்பவுமே லாபகரமானது தான். ஏன்னா வந்து இப்போ எங்கள் வீட்டு செலவு எல்லாமே வந்து அந்த செலவில் தான் வந்து போய்கிட்டுருக்கு. வருஷத்துக்கு 2 ஈத்து போட்டாலுமே பார்த்துக்கோங்க, ஒரு 3 குட்டி வருஷத்துக்கு 2 ஈத்துன்றம்போது நான் எத்தனை ஆடு வச்சுருக்கோமோ அதை பொறுத்து இப்போ நாங்கள் ஒரு 4 செனையாடு வச்சுருக்கோம்னு சொல்லி வச்சுக்கோங்களேன். அதில் 3 3 ஆடு, ஒரு 2 2 ஆடுன்னே நம்ம வச்சுக்கலாம். 2 2 ஆடுன்னு பார்க்கும்போது அதுக்கு வந்து நம்ம எத்தனை ஆச்சு, 4 2 8, 8 குட்டி ஆச்சு. அப்போ வருஷத்துக்கு 2 ஈத்துன்றம்போது 8 8 16 குட்டி ஆச்சு. இப்போ நம்ம 2 குட்டி 3 குட்டி நம்மளுக்கு வச்சுக்கிட்டாலும் மீதி குட்டியெல்லாம் வந்து நம்ம விற்று நம்ம செலவுக்கு தான் வச்சுக்க போகிறோம். இப்போ அதில் வந்து வயசான ஆடு, அதுக்கப்புறம் வந்து சில ஆடுகளை வந்து நம்ம விற்க வேண்டிய நிலை வரும்போது அதையும் நம்ம விற்று அதில் ஒரு லாபம் வரும். இதெல்லாம் வந்து நம்மளுக்கு வந்து மாதம் மாதம் வரலாம், இல்லை வந்து 2 மாதத்துக்கு ஒரு தடவை அப்படின்னு கூட நம்ம வந்து கணக்கு பண்ணி எடுத்துக்கலாம். விவசாயம் பார்த்திங்கன்னா 6 மாதத்துக்கு ஒரு தடவை தான் வந்து பண்ண முடியும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இப்போ வந்து வெளிநாட்டிலேருந்தே வந்து இங்கே வந்து என்ன செய்கிறாங்கன்னா விவசாயத்தையும் பார்த்துக்கிட்டு ஆடு வளர்க்குறது வந்து மெயினாக வந்து சில பேர் வந்து வச்சு வளர்க்குறாங்க. எனக்கு தெரிஞ்சே ஒருத்தவங்க வந்து அப்படி தான் வந்து செய்கிறாங்க. விவசாயத்துக்கு வந்து அவங்க என்ன செய்கிறாங்கன்னா அவங்க புஞ்சையில் இருக்க விவசாயத்தை பார்க்காம கொஞ்சமாக போட்டுட்டு மற்றவங்களுக்கு வந்து என்ன செய்கிறாங்கன்னா அந்த ஆடு, அதாவது இந்த மருந்தடிச்சு கொடுக்க, தண்ணி பாய்ச்ச, இந்த வேலைகள்லாம் வந்து சைடாக வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆடு பார்த்திங்கன்னா ஒரு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு 4 ஆடு வச்சு இப்போ 54 ஆடு அந்த மாதிரி வந்து வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச ஒருத்தங்க பக்கத்து ஊரில். அவங்க பார்த்திங்கன்னா வெளிநாட்டில் வேலை செஞ்சவங்க தான். நல்லா வேலை செஞ்சுட்டு இருந்தவங்க. பிள்ளைங்களை விட்டுட்டு இருக்க முடியாது, ஏன்னா நம்ம ஃபேமிலியை விட்டுட்டு போய் நம்ம வந்து வெளிநாட்டில் வந்து வேலை பார்ப்போம். அதனால் வந்து அதெல்லாம் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து சரி நம்ம வந்து நம்ம புஞ்சையில் வந்து விவசாயம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஆடுகளை வந்து வளர்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வளர்த்தாங்க. இப்போ பார்த்திங்கன்னா விவசாயத்தோட அவங்களுக்கு ஆடுகள்லேயே நல்ல வருமானம் வந்து கிடைக்கிறதுனால அவங்க வந்து ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க. 4 ஆடாக இருந்தது இப்போ 54 ஆடாக ஆயிடுச்சுங்க அப்படின்னு கேட்டால் நம்ப மாட்டீங்க. ஆனால் நீங்கள் வந்து நேரில் வேணால் வந்து பாருங்கள், நிஜமாலுமே அவங்க வந்து அப்படி தான் வந்து வளர்த்துட்ருக்காங்க. ஏன்னா எந்த குட்டியுமே விவசாயத்தை வர்றதை மட்டும் வச்சுக்கிட்டு மீதியெல்லாம் வந்து அப்படியே வச்சு ஒரு வருஷத்தில் உருவானது தான் அந்த குட்டிகள் எல்லாமே, ஆடுகள் எல்லாமே. ஏன்னா கன்னி ஆடுகள் பார்த்திங்கன்னா பால் சுர மாடு ஆடுதுன்னு எல்லாருக்குமே வந்து தெரியும். 3 ஈத்து 4 ஈத்து கூட சில நேரம் வந்து ஈனும். மேக்ஸிமம் 3 ஈத்து, குறைஞ்சது 2 ஈத்து, இது 2 குட்டி போடும். 2 குட்டி போடுறதுனால எவ்வளோ பெனிஃபிட் இருக்குதுன்னு பார்த்தீங்களா? நல்லா பால் இருக்கிறனால நம்மளுக்கு வெளியிலையும் பசும்பால் வாங்க தேவையில்ல. அப்படியே 4 குட்டி போட்டாலும் ஒரு குட்டிக்கு தானே நம்ம கொடுக்க போகிறோம். அதனால் மற்ற நீங்கள் எந்த தொழிலாகட்டும் எந்த இதாகட்டும் வேணுங்கிற நேரம் போக வேணுங்கிற நேரம் வர அப்படிங்கிறதுக்கு எந்த தொழிலுமே வந்து வேறு எதையுமே சொல்ல முடியாது. இதை தான் நம்ம வந்து மெயினாக வச்சுக்கிடணும். மெயினான்ற போது கிராமத்தில் இருக்கவங்க இங்கே இருக்கவங்க அப்படின்றத பார்த்தா இவங்க வந்து மெயினாக வந்து இந்த ஆடு மாடு இதெல்லாம் தான் வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. எங்கள் ஊர்லேயே பார்த்திங்கன்னா எல்லார் வீட்லேயும் ஆடு மாடு எல்லாமே வந்து இருக்குது. நீங்களே வந்து பார்த்துருப்பீங்க, ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தேன். மறுபடியும் இன்னொரு நாளைக்கு வந்து எங்கள் ஊரில் இருக்க ஆடு மாடு எல்லாத்தையும் உங்களுக்கு வீடியோ எடுத்து கண்டிப்பாக வந்து ஒரு நாளைக்கு போஸ்ட் பண்ணுறேன். உங்களுக்கு எது ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுனாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லாட்டினா உங்களுக்கு ஏதாவது வீடியோ போடணும் அப்படின்னு நினச்சாலும் கமெண்டில் வந்து கேளுங்க. நான் வந்து அதுக்கான வீடியோ வந்து ரெடி பண்ணி போடுறேன்.
இப்போ ஒரு வேலையை பார்த்துட்ருப்போம். லாஸ்ட்டில் நம்ம வந்து ரிட்டையர்ட் ஆகி நம்ம வந்து நம்ம சொந்த ஊரில் வந்து இருக்கணும்னு ஆசைப்படுவோம். அவங்களுக்கான சிறந்த தொழில் கண்டிப்பாக வந்து இந்த ஆடு தாங்க. ஒரு 4 ஆடை கூட கட்டி போட்டு அதுக்கான தீவனத்தை வந்து கொண்டு வந்து போட்டுட்டு நம்ம வந்து ஆட்டோமேட்டிக்காக இதெல்லாம் பார்த்தோம்னா நல்ல ஒரு வருமானம் தான். குட்டிகளாகட்டும், ஆடு, அதாவது சினை ஆடு, தாயாடு, அதுக்கப்புறம் வந்து அந்த கெடா குட்டி, பொம்மரி குட்டி எது வளர்த்தாலுமே அதில் வந்து ஒரு லாபம் தாங்க. வெள்ளாடாகட்டும் செம்பரி ஆகட்டும், ஆடுன்ற வரும்போது அது ஆடு அப்படின்னு சொன்னாலே அது லாபம்தான். ஏன்னா வந்து வளர்க்க தெரியாதவனுக்கு தான் வந்து அது வந்து ஏதோ ஒரு புதுசு மாதிரி ஒரு புது தொழிலாக தெரியும். ஆனால் வளர்க்க மட்டும் கற்றுக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து இதில் வர வருமானம் மாதிரி வேறு வெளிநாட்டு சம்பளத்தில் கூட கண்டிப்பாக வராதுங்க. ஏன்னா வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்க வேணால் வந்து அதை வந்து செய்யலாம். உடனே வந்து ஆடு வளர்க்குறதுல ஒரு வேலையா அப்படி சொல்லிட்டு நிறைய பேர் நினைக்காதீங்க. அதுவும் ஒரு தொழில் தாங்க. அதுலேயும் வந்து நிறைய வருமானங்கள் எல்லாமே வந்து வருது. இதில் வர லாபம் மாதிரி நீங்கள் வேறுலையா வருது அப்படின்னு சொல்லிட்டா நான் கண்டிப்பாக வந்து ஒத்துக்கிட மாட்டேன். ஏன்னா வந்து கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல வருமானம் எடுக்கிற தொழில் தான். ஏன்னா நீங்கள் வருமானம் எடுப்பீங்க, வேலைக்கும் போவீங்க. பட் ஆனால் அவங்க சொல்கிற வேலையை செஞ்சு தான் நீங்கள் வந்து அந்த சம்பளத்தை பெற முடியுமே தவிர நம்ம இஷ்டத்துக்கு போக, நம்ம இஷ்டத்துக்கு வர, அதே மாதிரி அது பராமரிக்கிறது மட்டும் நம்ம சரியாக பராமரிச்சிட்டோன்னா அதுக்கான லாபங்கள் வந்து நல்லாவே வந்து வருங்க. இதுதான் இன்றைக்கான வீடியோவில் நான் சொல்ல வந்தது. ஓகேங்க, உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என் சேனலை பார்த்துட்டு இருக்கீங்க கண்டிப்பாக ஒரு லைக்கும் பண்ணிடுங்க. நிறைய பேர் வந்து கால் பண்ணுறீங்க, அவங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணலன்னு நினைக்காதீங்க. கண்டிப்பாக ஒரு நாளைக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க. சப்போஸ் உங்க மறந்துட்டாலும் நீங்கள் ஒரு 2 நாள் கழித்து திரும்பவுமே வாட்ஸ்அப் பண்ணுங்கள், இல்லாட்டினா திரும்ப மறுபடியும் கால் பண்ணி கேளுங்க. நாங்கள் அதுக்கு வந்து ஆன்சர் பண்ணுவோம். யாரும் ரிப்ளை பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு தயவுசெய்து நினைக்காதீங்க, ரிப்ளை வரும். Thank you.